முருகன் சூரனை வதம் செய்யும் போது அந்த ரத்தம் தரையில் விழாதவாறு ஏந்தியவள் தான் வீரமாகாளி அம்மன். அம்மன் குலசேகர பட்டணத்துல குடிபெயர்ந்த பிறகு மக்கள் அவருக்கு கோவில் கட்டி வழிபட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் பூசாரியோட மகன் கோவில்ல விளையாண்டுட்டு அங்கேயே தூங்கிடுறான். பூசாரி வழக்கம் போல பூஜையை முடிச்சிட்டு மகன் உள்ள இருக்கிறது தெரியாம கோவில் நடைய சாத்திடுறாரு. வீட்டுக்கு வந்த பூசாரியை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மனைவி பிள்ளை எங்கேன்னு கேக்குறாங்க. அப்பதான் மகனை கோவிலே விட்டுட்டு வந்துட்டோன்னு உணர்றாரு பூசாரி. சாத்திய நடைய எப்படி திறக்கிறதுன்னு குழப்பத்தோட இருவரும் கோவிலுக்கு போறாங்க. அப்ப கோவில்ல தாலாட்டு சத்தம் கேக்குது. உடனே கதவை திறக்க முயற்சி செய்யறாங்க. அப்போ ஒரு அசரீரி, பூசாரி போயிட்டு வழக்கம் போல காலையில வா, பிள்ளை தூங்கிட்டு இருக்கான், என்கிட்ட பத்திரமா இருப்பான்னு சொல்றாங்க. பூசாரி எனக்கு மகன் இப்பவே வேணும்னு கேக்குறாரு. அப்ப அபிஷேக நீர் வரும் மடைக்கு நேரா வான்னு சொல்றாங்க அம்மன். அம்மன் ஒரு மாய குழந்தையை உண்டாக்கி அதோட பாகங்களை அபிஷேக நீர் வரும் மடை வழியா அனுப்புறாங்க. பூசாரி இத பார்த்து கதறி, உன் பிள்ளைய நீயே இப்படி பண்ணலாமான்னு கேக்குறாரு. பூட்டிய கதவை திறக்க கூடாதுன்னு தான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்தன. உன்னோட மகன் என்னோட சிலைக்கு பின்னாடிதான் தூங்கிட்டு இருக்கான், அவன் பேரை சொல்லி கூப்பிடு, அவன் வருவான்னு சொல்றாங்க. உடனே பூசாரி மகனை அழைக்கிறாரு. மகன் சிரித்த முகத்தோட வெளியில ஓடி வரான். இருவரும் வாரி பிள்ளைய அணைக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் உக்கிரமான மாகாளி அம்மன் சாந்தமான வீர மனோகரி அம்மனா அழைக்கப்படுறாங்க.